இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நடிகர் சரத்குமாரோட மகளும் நடிகையுமான வரலட்சுமிக்கு சமீபத்தில் தான் திருமணம் நடந்து முடிஞ்சிருந்தது. இதை தொடர்ந்து சரத்குமாரோட மகன் குறித்த தகவல் இப்போ ஒன்று உலா வந்துகிட்டு இருக்கு. நடிகை ராதிகாவுக்கும் சரத்குமாருக்கும் பிறந்தவர் தான் ராகுல் சரத்குமார். இவர் சமீபத்தில் தான் தன்னோட படிப்பை முடிச்சிருந்தாரு. இவரும் தன்னோட தாய் தந்தையை போலவே Cinema வில் வருவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதை குறித்து சரத்குமார் கிட்ட சமீபத்தில் கேள்வி கேட்கப்பட்டிருந்தது. நடிகர் சரத்குமார் அண்மையில் பேட்டி ஒன்றத்தில் கலந்துக்கிட்டு பல சுவாரஸ்யமான விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டாரு. அப்போ சூரியவம்சம் 2 குறித்தும் பேசினாரு. நிகழ்ச்சியோட தொகுப்பாளராக இருந்த கோபிநாத் சூரியவம்சம் 2னா அப்போ சின்ன சரத்குமாராக உங்களுடைய மகன் ராகுல் சரத்குமார் நடிப்பாரா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருந்தாரு. இதுக்கு பதிலளித்த சரத்குமார், இல்லை, அவருக்கு Cinema வில் ஆர்வம் கிடையாது, கால்பந்து விளையாட்டில் தான் அவருக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதன் மூலமாக ராதிகா சரத்குமாரோட மகன் ராகுல் Cinema வில் வரமாட்டாரு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. சரி, இந்த வீடியோ பத்திர உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.